போர்கள் தொடர்பாக பல தத்துவார்த்தங்கள் கூறப்படுவதுண்டு. போர் என்பது இரத்தம் சிந்தும் அரசியல், அரசியல் என்பது இரத்தம் சிந்தாத போர் என சீன தலைவர் மாவோ சேதுங் கூறியது முதல், போர் என்றால் அங்கு முதலில் கொல்லப்படுவது உண்மை, அதன் பின்னர்தான் மனிதர்கள் கொல்லப்படுவார்கள் என்பது வரை போர் குறித்த பல தத்துவார்த்தங்களும் கருத்துக்களும் உள்ளன. அந்த வகையில் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் நிறுத்த செய்திகளுக்கு பின்னாலும் இன்று அதிகாலை 4 மணி முதல் நடைமுறைக்கு வந்த போர் நிறுத்தத்தை தயவுடன் மீறாமல் கடைபிடிக்கவும் என ட்ரம்ப் பதிவிட்ட செய்தியின் பின்னாலும் சில உண்மைகளும் பொய்களும் கலந்தே உள்ளன. இதேபோல ஈரானிய வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அரக்ஷி ஈரானிய இராணுவ நடவடிக்கைகள் முடிவுக்கு வருவதை குறிப்பிட்டு இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு தண்டனை வழங்கும் இராணுவ நடவடிக்கைகள் இறுதி நிமிடம் வரை, அதாவது இன்று அதிகாலை 4 மணி வரை தொடர்ந்ததாகவும் அதன் பின்னர்தான் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்ததாகவும் குறிப்பிட்ட செய்தியின் பின்னாலும் சில உண்மைகளும் பொய்களும் கலந்தே உள்ளன. இன்று அதிகாலை 4 மணி முதல் நடைமுறைக்கு வந்ததாக கருதப்படும் இந்த போர் நிறுத்தம் சிறிது காலத்துக்கு நீடிக்கக்கூடும். இரண்டு தரப்புகளுமே தாம் மீண்டும் படைய ரீதியில் ஒன்றிணைவதற்கு நேரம் தேவை என்பதால் இந்த கால அவகாசத்தை அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளவும் கூடும். இஸ்ரேலிய அமெரிக்க தரப்புகளை பொறுத்தவரை ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் தாக்கப்பட்டு ஈரானின் படைய கட்டமைப்புகள் அழிக்கப்பட்டமை ஒரு முக்கிய நகர்வாக இருந்தாலும் நேற்று கட்டாரில் உள்ள அமெரிக்க படைத்தளம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தான் இந்த புதிய ரசாயன மாற்றங்களுக்கு வித்திட்டது என்பதை மறுக்க முடியாது. இஸ்ரேலும் ஈரானும் தமக்கிடையில் தேவைப்படும் அமைதி குறித்து ஏறக்குறைய ஒரே நேரத்தில் தன்னை தொடர்பு கொண்டு பேசியதாகவும் இதன் அடிப்படையில் தான் இந்த புதிய போர் நிறுத்தம் உருவானதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறிய விடயத்தின் உண்மைத்தன்மையும் குறுகுறுப்புக்குரியது. ஏனென்றால் ட்ரம்பின் அறிவிப்பின் பின்னர் ஈரான் இஸ்ரேலை நோக்கி இன்று அதிகாலை வரை ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. இந்த தாக்குதல்களில் மூவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் இன்று காலை அறிவித்த பின்னர்தான் ஈரான் மீதான தமது படைய நடவடிக்கையின் நோக்கங்கள் நிறைவேற்றப்பட்ட பின்னணியில் டொனால்ட் ட்ரம்பின் போர் நிறுத்தத்துக்கான முன்மொழிவை தமது தரப்பும் ஏற்றுக்கொள்வதாக இஸ்ரேலிய அரசாங்கம் இன்று அதிகாலை அறிக்கையிட்டது. அத்துடன் ஈரானின் அணுசக்தி மற்றும் பலஸ்டிக் ஏவுகணைகளின் அச்சுறுத்தலை தமது தரப்பு நீக்கியுள்ளதாகவும் தெஹ்ரான் மீதான முழுமையான வான் கட்டுப்பாட்டை இஸ்ரேல் எடுத்துள்ளதாகவும் அது விழுந்தாலும் மீசையில் மண்படாத குறையாக அறிக்கையிடலை செய்தது.
இந்த அறிக்கையிடலை செய்த இஸ்ரேலிய அரசாங்கம் இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்று நாட்டு மக்களுக்கு உரையாற்ற உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. நேற்று கட்டாரில் உள்ள அமெரிக்க வான்படை தளத்தின் மீது ஈரான் 19 ஏவுகணைகளை ஏவிய விடயம் அசாதாரணமானது. இவ்வாறு ஏவப்பட்ட ஏவுகணைகளில் 18 ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டு சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாலும் ஒரு ஏவுகணை அமெரிக்க படைத்தளத்தில் வீழ்ந்து வெடித்துள்ளது. இந்த நகர்வால் திகைத்து பதைத்த வாஷிங்டன் உடனடியாகவே ஈரானுடன் திரைமறைவில் தனது உயர்மட்ட ராஜதந்திர முகங்களை கொண்டு பேச்சுக்களை நடத்திய பின்னர் போர் நிறுத்த வெளிப்படுத்தலை செய்தது. ஈரானிய ஏவுகணை தாக்குதலால் வெகுண்ட கட்டாரும் துடித்து பதைத்து ஈரானுடனான போர் நிறுத்த பேச்சுக்களுக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டது. மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க படைத்தளங்களில் கட்டாரில் உள்ள அல் உதைத் வான் படைத்தளம்தான் மிகப்பெரியது. ஈராக் மற்றும் ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா நடத்திய படைய நடவடிக்கைகளுக்கு இந்த தளம்தான் முதுகெலும்பாக அமெரிக்காவுக்கு இருந்தது. கடந்த மாதம் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்ட மத்திய கிழக்கு பயணத்தின் போது இந்த தளத்தில் தான் தரையிறங்கி இருந்தார். அவ்வாறாக ட்ரம்ப் தரையிறங்கிய தளத்தின் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல் பெரும் குறியீட்டு முக்கியத்துவமும் வாய்ந்தது. இவ்வாறாக ஒரு படைய குறியீட்டை வெளிப்படுத்திய அதே ஈரான் ட்ரம்புக்காக உடனடியாக சமாதானம் செய்யவில்லை என்ற இன்னொரு உபரி செய்தியை வெளிப்படுத்துவதற்காக ட்ரம்பின் போர் நிறுத்த அறிவிப்புக்கு பின்னரும் இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. அதன் பின்னரே போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்ததாக ஈரானிய தரப்பும் அறிவித்தது. இஸ்ரேலும் ஈரானும் ஒரே நேரத்தில் தன்னுடன் தொடர்பு கொண்டு சமாதானம் தேவைப்படுவதாக கூறியதாகவும் இதனால் சமாதானம் செய்ய இதுதான் நேரம் என தான் கருதியதால் இந்த போர் நிறுத்தத்தை உருவாக்க முனைந்ததாகவும் வழமை போலவே தனது வலைத்தளத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவிழ்த்து விட்டார். இந்த விடயத்தில் உலகமும் மத்திய கிழக்கு நாடுகளும் உண்மையான வெற்றி தரப்புகள் எனவும் அவர் குறிப்பிட்டுக் கொண்டார். கடவுள் இஸ்ரேல், ஈரான் ஆகிய இரண்டு நாடுகளையும் ஆசீர்வதித்துக் கொள்ளட்டும் எனவும் ட்ரம்ப் தனது செய்தியில் வாழ்த்திக் கொண்டார். ஆனால் இதே சமகாலத்தில் ஈரானிய தரப்பின் நிலைப்பாடு வேறு வகையில் வந்தது. அமெரிக்கா தனது அணுசக்தி தளங்கள் மீது நடத்திய தாக்குதல்களுக்கு பதிலடியாக கட்டாரில் ஒரு எதிர்வினையை வழங்கியதால் தாம் வழங்கிய இராணுவ பதிலடிக்கு பின்னரே தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என அமெரிக்கா விரும்பியதாக அது குறிப்பிட்டது. அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கு பதிலடி வழங்கும் வகையில் தமது இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை கட்டாரில் உள்ள அமெரிக்காவின் அல் உதை தளத்தை நோக்கி வெற்றிகரமாக ஏவுகணைகளை ஏவிக்கொண்டதால் அவ்வாறு ஏவுகணைகள் ஏவப்பட்டு ஒரு மணி நேரத்துக்கிடையில் எதிரி பிச்சை எடுப்பது போல் கெஞ்சியபடி போர் நிறுத்தத்துக்கு ஓடி வந்ததாக ஈரானிய அரசு தரப்பு குறிப்பிட்டுள்ளது. ஆனால் ஈரானும் தான் போர் நிறுத்தத்துக்கு செல்வதற்கு முன்னர் மக்களை சமரசப்படுத்தும் வகையில் கட்டாரை நோக்கி குறியீட்டு ரீதியில் ஏவுகணைகளை ஏவியிருக்க முடியும். ஏனெனில் அல் உதை தளத்தை நோக்கி ஏவுகணைகளை ஏவப்போவதாக ஈரான் தமக்கு முன்கூட்டியே அறிவித்ததாக டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.
இவ்வாறு ஈரான் முன்கூட்டியே அறிவித்த நகர்வுக்காக அதற்கு நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்ட டொனால்ட் ட்ரம்ப், ஈரானின் இந்த முன்னறிவிப்பால் கட்டாரில் எந்த உயிரிழப்போ அல்லது காயமடைதலோ இல்லை என்றும் ஆறுதல் பட்டார். எனினும் தனது தாண்மை எனப்படும் ஈகோ நிலையையும் விட்டுக் கொடுக்காமல் கட்டார் மீது ஈரான் நடத்திய தாக்குதல்கள் பலவீனமான தாக்குதல்கள் என்றும் அவர் சொல்லி வைக்க மறைக்கவில்லை. தற்போது இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஒரு உறுதியற்ற நிலையில் போர் நிறுத்தம் நடைமுறையில் இருந்தாலும் இஸ்ரேலின் ஈரான் மீதான அச்சுறுத்தல்கள் தொடரத்தான் செய்கின்றது. அந்த வகையில் ஈரானிய படைத்துறையின் ஜெனரல்கள் உட்பட அதி உயர் அதிகாரிகளுக்கு 12 மணி நேர அவகாசத்தை இஸ்ரேல் வழங்கியுள்ளது. இந்த 12 மணி நேரத்துக்கிடையில் ஈரானிய படைத்துறையிலிருந்து குறித்த ஜெனரல்களும் உயர் அதிகாரிகளும் தப்பியோடாமல் விட்டால் அவர்கள் தமது கொலை பட்டியலில் உள்ளடக்கப்படுவார்கள் என்ற செய்தியை மொசாட் அவர்களின் குடும்பங்களுக்கு அனுப்பியுள்ளது. மொசாட்டின் இந்த எச்சரிக்கை செய்திகள் கடிதங்கள் வாயிலாகவும் தொலைபேசி வாயிலாகவும் குறித்த அதிகாரிகளின் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. சில எச்சரிக்கை கடிதங்கள் ஜெனரல்களின் வீட்டு வாசல்களில் வீசப்பட்டு கிடந்ததாகவும் ஈரானின் சில உயர் இராணுவ அதிகாரிகளின் வாழ்க்கை துணைகளுக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்த மொசாட்டின் முகவர்கள் அந்த அழைப்பின் மூலம் அவர்களுக்கு எச்சரிக்கையை விடுத்து, உங்கள் துணைவர் மற்றும் குழந்தைகளுடன் தப்பியோடுவதற்கு உங்களுக்கு 12 மணி நேர அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதான எச்சரிக்கைகளையும் விடுத்துள்ளது. இதற்கிடையே அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை ஈரான் தன்னிடமுள்ள ஏவுகணைகள் அனைத்தையும் வெளியே எடுத்துள்ளதாக சொல்லிக் கொண்டாலும் யதார்த்தம் அவ்வாறாக தெரியவில்லை. இன்னும் வலுமிகுந்த ஈரானிய ஏவுகணைகள் இதுவரை ஏவப்படாமல் தமது முறைக்காக காத்திருக்கின்றன. இஸ்ரேல், எகிப்து, சவுதி அரேபியா மற்றும் ஐரோப்பாவின் நேட்டோ உறுப்பு நாடுகளான ருமேனியா, பல்கேரியா மற்றும் கிரேக்கம் ஆகிய நாடுகள் வரை பாயக்கூடிய வகையில் ஈரானிடம் ஏவுகணைகள் உள்ளன. குறிப்பாக ஈரான் தனது கோர்ராம் ஷகர் ஏவுகணையை இதுவரை பயன்படுத்தி கொண்டதாக தெரியவில்லை. ஈரானின் முக்கிய நகரத்தின் பெயரில் உள்ள இந்த ஏவுகணை 13 மீட்டர் நீளம் கொண்டது. இந்த ஏவுகணையின் நான்காம் பதிப்பு, அதாவது கோர்ராம் ஷஹர் 4, 1000 முதல் 2000 கிலோமீட்டர் வரை 1800 கிலோ வெடிமருந்தை சுமந்து கொண்டு சீறக்கூடியது. இது வடகொரியாவின் கவாசோங் 10 ஏவுகணையை ஒத்த ஒரு ஏவுகணையாகும். இந்த ஏவுகணையை மின்னணு போர் அமைப்புகளால் சீர்குலைக்க முடியாது என்பது இன்னொரு விடயம். இந்த நிலையில் கட்டாரில் உள்ள அமெரிக்க தளத்தின் மீதான தாக்குதல்களுடன் தனது மௌனத்தை கலைத்த ஈரானிய அதிஉயர் ஆன்மீக தலைவர் அலி கமேனி, ஈரானிய மக்களையும் அவர்களின் வரலாற்றையும் அறிந்தவர்கள் ஈரான் ஒருபோதும் சரணடையும் நாடு அல்ல என்பதை துல்லியமாக அறிந்து கொள்வார்கள் எனவும், ஈரான் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஆக்கிரமிப்பையும் ஏற்றுக்கொள்ளாது எனவும் பதிவிட்டார். தனது பதிவுடன் இடிபாடுகள் மற்றும் ஏராளமான ஏவுகணைகள் வெடித்து சிதறிய இடத்தில் எரிந்து கொண்டிருக்கும் நிலையில் ஒரு அமெரிக்க கொடியையும் அலி கமேனி பதிவிட்டிருந்தார்.
ஈரானிய அதிஉயர் ஆன்மீக தலைவர் இந்த பதிவை வெளியிட்ட அதே சமகாலத்தில் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தளங்கள் போர் வெறிகொண்ட அமெரிக்க ஆட்சியின் மிக பலவீனம் கொண்ட பக்கவாட்டு முள்ளென ஈரானிய இராணுவம் குறிப்பிட்டமையும் இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். இதுவாறு கட்டாரில் உள்ள அமெரிக்க வான்படை தளத்தின் மீதான ஈரானிய தாக்குதல் இந்த போர்முனையை இஸ்ரேலின் எல்லைகளுக்கு அப்பால் விரிவுபடுத்தும் வகையில் ஒரு ரசாயன மாற்றத்தை உருவாக்கி கொண்டதால் தற்போது புதிய சுருதி மாற்றங்களும் வந்துள்ளன. ஈரான் தனது தாக்குதல்களை இஸ்ரேலின் எல்லைகளுக்கு அப்பால் விரிவுபடுத்த தயாராக இருப்பதை கட்டார் மீதான தாக்குதல் மட்டுமல்ல, ஈராக்கில் உள்ள இராணுவ தளம் ஒன்றின் ரேடார் தளம் மீது இன்று நடத்தப்பட்ட தாக்குதல்களும் ஆதாரப்படுத்தியுள்ளன. இன்று அதிகாலை இந்த தாக்குதல் ஈராக்கிய இராணுவ தளத்தின் மீது நடத்தப்பட்டது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தை பொறுத்தவரை அமெரிக்கா சுமார் 45,000 துருப்புக்களுடன் வான்படை மற்றும் கடற்படை தளங்களை கொண்டுள்ளது. இதில் 10,000 துருப்புக்களுடன் கத்தாரில் உள்ள அல் உதைத் விமானப்படை தளம்தான் மிகப்பெரியதாக உள்ளது. அதாவது நேற்று தாக்குதலுக்குள்ளான இந்த தளம்தான் மத்திய கிழக்கில் உள்ள மிகப்பெரிய அமெரிக்க படைத்தளமாகும். இதேபோல ஈராக்கின் அல் அசாத் விமானப்படை தளத்தில் 2500 அமெரிக்க துருப்புக்கள் நிலை கொண்டுள்ளன. பஹ்ரைனில் சுமார் 9,000 கடற்படை துருப்புக்களுடன் அமெரிக்க கடற்படையின் 5வது கடலணியின் தலைமை தளம் உள்ளது. இதற்கும் அப்பால் ஐக்கிய அரபு அமீரகத்தில் அபுதாபியின் தெற்கே அமெரிக்காவின் அல் தப்ரா விமானப்படை தளம் உள்ளது. இதேபோல சவுதி அரேபிய தலைநகர் ரியாத்தின் தெற்கே இளவரசர் சுல்தான் விமானப்படை தளத்தில் அமெரிக்க துருப்புக்களும் பெரிய அளவிலான அமெரிக்க ஏவுகணை தளங்களும் உள்ளன. இதனை விட ஜோர்தானில் உள்ள முவாபாத் அல் சால்டி விமானப்படை தளத்தில் அமெரிக்க வான்படையின் 332வது பிரிவு நிலை கொண்டுள்ளது. ஆகையால் இப்போது ஈரானின் ஏவுகணைகளில் இருந்து தனது தளங்களுக்கு பாதுகாப்பை விரும்பிக் கொள்ளும் அமெரிக்கா ஒரு போர் நிறுத்தத்தை இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் செய்திருந்தாலும் இந்த போர் நிறுத்தம் எத்தனை நாட்களுக்கு உறுதியாக நீடிக்கும் என்பதுதான் இப்போது அனைவர் மனதிலும் நிழலாடும் ஒரு விடயமாகும்.